கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் பனிரெண்டாம் திருநாள், ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லுவோம், கேட்டை நட்சத்திரம், Viruccika ராசி, துவித்தியை திதி தேய்பிறை. அற்புதமான நாளுங்க. துவித்தியை திதிலாம் வந்து வேற லெவல் திதி. அதில் நிறையா மங்கள காரியங்கள், மங்களாசாசனம் செய்வது, மங்களாஷ்டகம் வந்து படிக்கிறது, மாங்கல்ய தாரணம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நல்ல காரியங்கள்லாம் வந்து பண்ணக்கூடிய அற்புதமான நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், அதில் கிருத்திய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்றது மனசுக்கு நிம்மதி தரும். கேட்டை நட்சத்திரம்ங்கிறது புதனுடைய நட்சத்திரம். அந்த புதன் இன்றைய நாள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் செஞ்சுட்டு இருக்காரு. பேசிக்கலாக புதன் சுக்கிரன் காம்பினேஷனுங்கிறது அற்புதமான காம்பினேஷன். அதாவது அதில் என்னென்னா, புதன் சுக்கிரன் ரெண்டுமே சேரும் பொழுது, புதன் ரெண்டு நட்சத்திரம் சுக்கிரனாக இருக்கும் பொழுது அது வந்து மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோம், லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா, எதுவுமே கஷ்டப்படாமல் ஈஸியாக நடக்கக்கூடிய பிராப்தம், மின்னல் வேகத்தில் புத்திசாலித்தனம் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். ஆனால் இன்றைய நாள் எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலேயே புதன் உட்காந்துருக்கார். அதே நட்சத்திரம் தான் ஓடிட்டு இருக்கு. அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஆடம்பரமான பதார்த்தங்கள், ஆடம்பரமான சந்தோஷமான விஷயங்களை நிறைய பார்க்கக்கூடிய வாய்ப்புகள். அது செவ்வாயோட வீடாக இருக்கிறனால டெக்னாலஜி பேஸ்டு டெவலப்மெண்ட்டுங்கிறது மிக அதிகமாக இருக்கும். ஒரு பயங்கர ஒரு பவர், ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாள். எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் புத்திசாலித்தனத்தினால் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் பெண்களுக்கு அபாரமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளில் கண்டிப்பாக எந்த ஒரு நபரை இன்றைய நாள் நீங்கள் சந்திக்க வேண்டும் என்றென்றாலும் இன்றைய நாள் திடீரென்று அந்த நபரே உங்களை வந்து பார்ப்பார். அதாவது எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் ஒருத்தரை பார்க்க போகணும்னு பிளான் பண்ணுறது, ரொம்ப நாளாக காத்திருக்கிறது, ஆனால் அவரே இன்றைய நாள் உங்களை வந்து பார்த்தா எப்படி இருக்கும்? நிறைய விஷயங்களை ரகசியமாக வெற்றி பெறுவீங்க. இன்ஃபேக்ட் ஃபேமிலிக்குள்ள சந்தோஷம் பிரம்மாண்டமாக இருக்கும். தாம்பத்திய உறவு மேம்படும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் வாழ்க்கை துணையுடைய பேரில் பண்ணுவீங்க. ஓரளவுக்கு கௌரவமும் நல்லா கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது வெற்றி ஸ்தானத்தை கொடுக்கிறது. புதன் என்ற நட்சத்திரம் சுக்கிரன் நல்ல சமையல், செம்ம சாப்பாடு, வயிறு பிரச்சனைலாம் காலி. பத்திரம் புஷ்பம் பலம் ஸ்தூயம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நல்ல பச்சை காய்கறிகள் சம்மந்தப்பட்ட சாத்விக ஆகாரங்களை நிறைய எடுத்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் பொதுவாகவே யார்கிட்டையும் பகையே இருக்காது, எல்லாரும் நட்பு தான். பகையாளியாக வந்தாலும் அவர் உட்கார வச்சு பேசும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். நிறைய விஷயங்களில் சக்ஸஸ் கொடுக்கும். யாரெல்லாம் காய்கறிகள் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்களோ விவசாயிகளுக்கு நல்லா இருக்கும். டெக்னாலஜி, ஆடிட்டிங்கு, அக்கௌண்ட்ஸ் இந்த மாதிரி தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். அதாவது பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரனாக இருக்கும் பொழுது மன சந்தோஷம் அதிகரிக்கும். இன்ஃபேக்ட் காதல் கைகூடும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், தாம்பத்திய உறவு மேம்படும், தெய்வ அனுகிரகம் பிரம்மாண்டமாக இருக்கும். கலைகளில் ரொம்ப அதிகம் ஆர்வம் அதிகரிக்கும். குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, ஜாலியாக கக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருப்பாங்க. நிறைய காமெடி சென்ஸ் இன்றைய நாள் நிறைய பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது குவிக் விட் காமெடின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி டைமிங் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் நிறைய பார்ப்பீங்க உங்கள் கூட இருக்கிறவங்கள. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடுக்கு மாடி வீடு கட்டிடக்கூடிய வாய்ப்புகள். யாரெல்லாம் கணக்கர்களாக இருக்கீங்களோ, மேக்ஸ் டீச்சர்ஸாக இருக்கீங்களோ, பேங்கர்ஸாக இருக்கீங்களோ, அதே மாதிரி ஒரு கடை போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் இருந்தாலும் சூப்பராக இருக்கும். இன்ஃபேக்ட் ஃபேமிலிக்குள்ளே, அதாவது உங்கள் சொந்த பந்தங்களுக்குள்ளே கொஞ்சம் அந்யோன்யம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களை மதித்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அது மனசு அப்படின்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா அந்த மனசு எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பாசிட்டிவான தாட் ப்ராசஸ், பாசிட்டிவான எண்ணம் இருக்கும்போது யாருமே உங்களை ஒரு நிமிஷம் கூட குறை சொல்ல முடியாது. இன்றைய நாள் உங்களை குறையே சொல்ல முடியாது, உண்மையாகவே அதுதான். ஏன்னா புதன் ரெண்டு நட்சத்திரம் இருக்கிறோன்னா நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே பேசக்கூடிய, நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நீங்கள் சிந்திக்கக்கூடிய அருமையான நாள். இதனால் நிறைய பேர் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, நிறைய சந்தோஷங்கள் செய்வீங்க. அதே மாதிரி ஃபோனில் நிறைய பேர்கிட்ட ஜாலியாக பேசக்கூடிய மகிழக்கூடிய ஒரு பிராப்தம். இன்னொன்று, இன்றைய நாள் பார்த்திங்கன்னா காளிங்க நர்த்தனன் வழிபாடு பண்ணிங்கன்னா போகிறோம். நடக்காத ஒரு சம்பவம், நடக்காத ஒரு காரியம், நடக்காத ஒரு செய்தி, அதாவது வராத ஒரு செய்தி இன்றைய நாள் வருவதற்கான வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காளிங்க நர்த்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். Tulam ராசி அல்லது Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாட்டு, நடனம், இலை இசை, நாடகம், கச்சேரி, பேச்சு, திறமை, முகம், லட்சணம்ங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கும். காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, பட்டை கிளப்பும், செம பணங்க இன்றைய நாள். நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் சரி, சும்மா டப்பு டப்புன்னு நடக்கும். அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விருச்சிகத்துக்கு தான் இருக்கிறதுலே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். என்ன இன்றைய இந்த நாள் வந்து பொதுவாக விருச்சிகத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா புதன் ரெண்டு நட்சத்திரம் சுக்கிரன், நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ தானாக வந்து உட்காருது சார் அப்படிங்கிற மாதிரி, நான் ரொம்ப கஷ்டம்லாம் படல சார், நாலு இட்லி கெட்டி சட்னி ஆட்டோமேட்டிக்காக வந்து உட்காருது சார்னு சொல்கிற மாதிரி கடவுள் உங்கள் கூட இருக்கான் குமாருங்கிற மாதிரி ரொம்ப சூப்பரான நாள்னு சொல்லலாம். இந்த நாள் நீங்கள் எதாவது பிளான் பண்ணாலும் செம்ம சக்ஸஸ் கொடுக்கும். பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, பேச்சுக்கு பஞ்சம் கிடையாது, லட்சணத்துக்கு பஞ்சம் கிடையாது. உங்களை நோக்கி பல பேர் கிளம்புவாங்க. அதாவது மேக்னெட் மாதிரி இருப்பீங்க நீங்கள். அந்தளவுக்கு தீர்க்கமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஞானம், புத்தி, வைராக்கியம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக நிறைய செலவுகள் பண்ணுவீங்க. நல்ல காரியங்களுக்காக செலவுகள், டெக்னாலஜிக்காக செலவுகள், படிப்புக்காக செலவுகள், புதுசாக ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் கரிக்குலர் கரிக்குலம் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செலவு செய்யக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் சந்திரன் வந்து நின்ற நட்சத்திரம் கேது, அதாவது புதனுடைய நட்சத்திரத்தில் கேட்டை நட்சத்திரம் இருக்கிறதுங்கிறது பெரிய சக்ஸஸ். இந்த நாள் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் முடிஞ்சால் நீங்கள் பச்சை கலர் யூஸ் பண்ணுங்கள், நினச்சது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் நடக்கும். உடம்பு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அற்புதமான நாள். மதி நுட்பம் அதிகரிக்கும். நிறைய ஏற்றங்கள், நினச்ச காரியங்கள் சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் வந்து கணக்கு போட்டு அடிப்பீங்க. சூப்பரான வெற்றி, நினச்ச அது எல்லாமே வெற்றி. இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய வெற்றியை சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. இன்றைய நாள் நீங்கள் எதை பண்ணாலும் சக்ஸஸ் கொடுக்கும். பெரிய மேன்மை, பெரிய அதிகாரம் எல்லாமே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். யாருக்கும் புரியாத விஷயங்கள் கணக்கெல்லாம் உங்களுக்கு புரியும். அந்தளவுக்கு தீர்க்கமாக இருப்பீங்க. மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாள் லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கார். அந்த பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் உட்காந்து புதன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரனாக இருக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சக்ஸஸ். அதாவது கடகட கடகடன்னு பணம் வருது, நம்பிக்கை உருவாகிறது, எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், மேன்மை, குழந்தை பிராப்தம் ஏற்படுறது. ரொம்ப அற்புதமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் கூடிய முடக்கங்கள் அகலும். தொழில் வந்து வேலையே போக மாட்டேங்குது சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இருக்கிற தொழில் ஓடுமான்னு தெரில, எது வேணும் எது வேணும்னு எது வேணான்னு தெரியல, இதெல்லாம் ஓடுமான்னு தெரியல, இனி வேலை இருக்குமான்னு தெரியல, நிரந்தரமாக இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய நிலைமைகள்லாம் மாறும். ஸோ பேசிக்கலி தொழில் வேலை அந்தஸ்துகள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ புதன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் தொடர்பு இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், ஒரு ரிலீஃப் கொடுக்கும், வேலை கிடைக்கும், ரெண்டு ஆஃபர் கிடைக்கும். ஸோ பேசிக்கலி இந்த நாள் ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கப்படுது அத்துணை பேருக்குமே. அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். பயங்கரமான ஆன்மீக பயணங்கள், ஆடம்பர சுற்றுலாக்கள், நல்ல பயணங்கள், சந்தோஷமான விஷயங்கள், குழந்தைகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு பயங்கர ஆரவாரமாக கொண்டாட்டத்தை கொடுக்கும். சந்தோஷமான விஷயங்களுக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய சௌகரியமான விஷயத்துக்கு ரொம்ப அதிகமாக போயிட்டு வரக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்துலேயுமே பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் யாருக்கு சூப்பர்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் நான் மீனம் தான் சொல்லுவேன். இவ்வளோ நாள் சரியில்லைன்னு சொல்கிறேன், ஆனால் இன்றைய நாள் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது Katakam, மூன்றாவது Viruccikam. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே சகல சௌபாகியங்களோடு நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனே நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.